அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி திங்கட்கிழமையான இன்றைய தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சரியாக 6:54 மணிக்கு வானத்தில் ஒரு அதிசயம் நிகழப்போகிறது. அதாவது BLUE MOON பௌர்ணமி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நீல நிற பௌர்ணமி தினம் தென்பட போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது வருடத்திற்கு 2ல இருந்து 3 முறை தென்படக்கூடிய இந்த BLUE MOON அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நீல நிற பௌர்ணமி தினமானது இன்றைய தினத்தில் வருகிறது. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பௌர்ணமிங்க. இந்த பௌர்ணமி தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வழக்கத்தை விட நிலவு, பௌர்ணமி நிலவானது மிகப்பெரிய அளவில் மிகவும் பிரகாசத்துடன் நீல நிறத்தில் காட்சியளிக்கும். இந்த நீல நிறத்தில் காட்சியளிக்கக்கூடிய நிலவை தான் நாம் BLUE MOON அப்படின்னு அழைக்கிறோம். இந்த BLUE MOON பார்த்திங்கன்னா வருடத்திற்கு 2ல இருந்து 3 முறை வரைக்கும் தோன்றும். அன்றைய தினத்தில் பார்த்திங்க அப்படின்னா கிரக நிலைகளில் சில மாற்றங்களும் ஏற்படலாம். இந்த கிரக மாற்றத்தின் காரணமாக 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கம் ஏற்படலாம். இல்லை ஒரு விதமான மாற்றம், அதிர்ஷ்டம், துரதிர்ஷ்டம் இப்படின்னு எது வேணாலும் நடக்கலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த BLUE MOON அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நீல நிற பௌர்ணமி தினத்தில் நடக்கிற கிரக நிலை மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த BLUE MOON அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நீல நிற பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா இன்றைய தினத்தில் சந்திர பகவான் பூமிக்கு மிக அருகாமையில் காட்சியளிக்கக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்களையும் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கலவையான பலன்களையே அது கொடுக்க போகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய பிடிவாதத்தை தளர்த்தி கொண்டு செயலாற்ற வேண்டியது அவசியம். கொஞ்சம் சிக்கனமாகவும் வாழ முயற்சி பண்ணுங்க. தொழிலில் புதிய இலக்குகளை எட்டுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. உங்களுடன் பணிபுரிவோரும் உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவி செய்வாங்க.
உத்தியோகஸ்தர்களுக்கு சக ஊழியர்களினுடைய ஆதரவு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு வாடிக்கையாளர்களினுடைய ஆதரவு பெருகும். விவசாயிகளுக்கு மகசூல் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. அரசியல்வாதிகள் சரியான முறையில் செயலாற்றுவாங்க. கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகளை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் விரக்தியில இருந்து விடுபடுவீங்க. மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்துவீங்க. அதே மாதிரி தொழிலில் சுறுசுறுப்புடன் ஈடுபடுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். உயர்ந்தோரின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக விளங்கவும் ஆரம்பிச்சிடுவீங்க. உங்களுடைய புகழ் கௌரவம் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். விலகிய உறவினர்கள் குடும்பத்தோடு வந்து இணையக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் உருவாக செய்யும். உத்தியோகஸ்தர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, விரும்பிய இடமாற்றம் போன்றவை கிடைக்கப்பெறலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த சலுகைகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்கு. வியாபாரத்தில் ஒரு நல்ல லாபம் கிடைக்க பெறுவீங்க. விவசாயிகள் புதியதாக கால்நடைகளை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அதன் மூலமாக லாபமும் உங்களுக்கு கிடைக்க கூடுதல் வாய்ப்புகள் இருக்கு. அரசியல்வாதிகள் முக்கிய பிரச்சனைகளில் ஒதுங்கி இருப்பீங்க. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான ஒரு காலகட்டம். பெண்கள் நாடி வருவோருக்கு உதவி செய்வீங்க. மாணவர்கள் பெற்றோரினுடைய ஆலோசனைகளை கேட்டு நடக்க பாருங்க. உடல் உபாதைகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மறையவும் ஆரம்பிச்சிடும். அரசு உதவிகள் கிடைக்கப்பெறும். பெயர் அந்தஸ்துக்கு எந்த குறையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கு கிடையாது. தொழில்நுட்பங்களை கற்று தெரிந்து கொள்வீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தங்களுடைய எண்ணங்களை மேல் அதிகாரிகளிடம் பகிர்ந்து கொள்வீங்க. வியாபாரிகள் கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்குங்க. விவசாயிகளினுடைய வாழ்க்கை தரம் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த காலத்தை காட்டிலும் இந்த காலத்தில் கொஞ்சம் மேன்மை அடைய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. பெண்கள் குடும்பத்தினரினுடைய அன்பை பெறுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கு. மாணவர்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற கொஞ்சம் சிரமப்பட்டு படிக்க வேண்டியதாக இருக்கும். கடினமான உழைப்பை நீங்கள் தர வேண்டியதாக இருக்கும். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருக்கிறது அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ஆசிரியர்களிடம் பயப்படாமல் கேட்டு அதை தெரிந்து கொள்ளுங்க. அப்போ தான் உங்களுடைய தேர்வில் உங்களால் தேர்ச்சி பெற முடியும். அதே மாதிரி குடும்ப சுமைகளை நீங்கள் தாங்கிக் கொள்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பொருளாதார விஷயங்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக சீராக ஆரம்பிச்சிடும். உறவினர்களுக்கு உதவி செய்வீங்க. எதிர்பார்த்த விஷயங்கள் தாமதமாகவே நிறைவேறும். உத்தியோகஸ்தர்களுக்கு நிலவிய நெருக்கடிகள் குறையும். வியாபாரிகளுக்கு நண்பர்கள் பக்கபலமாகவே இருப்பாங்க. விவசாயிகள் உயர்வை காண்பாங்க. அரசியல்வாதிகள் கட்சி பிரச்சாரத்திற்கு நேரம் ஒதுக்குவாங்க. கலைத்துறையினர் சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொள்வீங்க. பெண்கள் ஆரோக்கியத்தை பேணி காத்து அவர்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் மேன்மையுடன் காணப்படுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மாணவர்கள் வந்து பிறரிடம் பழகும் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. நீண்ட கால எண்ணம் வந்து உங்களுக்கு நிறைவேற வாய்ப்புகள் இருக்கு. பெற்றோரிடம் பிள்ளைகள் கொஞ்சம் வெட்டு கொடுத்து நடக்க வேண்டியது அவசியம். நவீன உபகரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ஆன்மீக ஈடுபாடு சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. அதே மாதிரி உத்தியோகத்தில் வேலை வலுவை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். வியாபாரிகள் பொருளாதாரத்தில் மேன்மை காண்பீங்க. விவசாயிகளுக்கு குத்தகை பாக்கி வசூலாகக்கூடிய ஒரு காலகட்டம். அரசியல்வாதிகள் எதிரிகளிடமிருந்து கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. கலைத்துறையினர் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுவீங்க. பெண்கள் குழந்தைகளுக்கு தக்க அறிவுரைகளை கூறுவீங்க. மாணவர்கள் இடையூறுகளை சமாளிக்க வேண்டியதாகவே இருக்கும். பேச்சிலையும் நடத்தலையும் வசீகரம் பெருகக்கூடிய ஒரு காலகட்டம். எதிர்பார்த்த அரசு உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. பெயரும் புகழும் உயரலாம். உணவு விஷயத்துல கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டியது அவசியம். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கப்பெறுவீங்க. வியாபாரிகள் நஷ்டங்கள்ல இருந்து மீள்வீங்க. விவசாயிகளுக்கு நீர் வரத்து அதிகரித்து காணப்படும். அரசியல்வாதிகள் உற்சாகத்துடன் செயல்பட ஆரம்பிப்பீங்க. கட்சி பணிகளை சிறப்பாகவே பணியாற்றவும் செய்வீங்க. கலைத்துறையினருக்கு விருதுகள், பரிசு பொருட்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. பெண்களுக்கு இருந்து வந்த சங்கடங்களும் குழப்பங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக்க ஆரம்பிச்சிடும். மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் பெருக ஆரம்பிக்கும். அதே மாதிரி உடல் நலமும் உங்களுக்கு சீராக தொடங்கும். உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கலாம். உறவினர்களினுடைய அலட்சிய போக்கு வருத்தம் அளிக்கத்தான் செய்யும். உத்தியோகஸ்தர்கள் எதிர்ப்புகளை சமாளிப்பீங்க. வியாபாரிகள் கடன் கொடுக்க வேண்டாம். விவசாயிகளுக்கு வெற்றிகள் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். அரசியல்வாதிகளின் பணியாற்றும் திறனை கண்டு மேலிடம் பாராட்ட செய்யும். கலைத்துறையினருக்கு சில பயணங்கள் தள்ளி போக தான் செய்யும். அதனால கவலை கொள்ள வேண்டாம். பெண்களுக்கு கணவருடனான அந்யோன்யம் அதிகரித்து காணப்படலாம். மாணவர்களுக்கு ஆசிரியர்களினுடைய பாராட்டும் ஆதரவும் ஊக்கம் தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. உடன் பிறந்தோர் உதவிகரம் ஆதரவுகரம் நீட்ட வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகளின் விஷயங்கள்ல அனுகூலமான திருப்பங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. உடல் ஆரோக்கியம், உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. உடல் ஆரோக்கியம் அதிக அளவில் நன்றாகவே இருக்கும். மேன்மை தரக்கூடிய வகையில் இருக்கும். இருந்தாலும் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் பார்க்கும் பொழுது நீங்கள் உட்கொள்ளக்கூடிய உணவுகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருப்பது அவசியம். அதே மாதிரி உத்தியோகஸ்தர்கள் கடுமையாக உழைக்கவும் செய்வீங்க. வியாபாரிகள் வியாபாரத்தை பெருக்குவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. விவசாயிகள் எதையுமே சமாளிக்கக்கூடிய பக்குவம் அடைவாங்க.
அரசியல்வாதிகள் மக்கள் நல பணிகளில் கவனம் செலுத்துவீங்க. கலைத்துறையினரினுடைய திறமைகள் அங்கீகரிக்கப்படும். பெண்கள் பிறரிடம் பேசும்போது கவனமாக இருக்க பாருங்க. மாணவர்கள் விளையாட்டுக்களில் கவனமாக ஈடுபடவும் செய்வீங்க. சிந்தனையில் இருந்த குழப்பங்கள் தீரும். மனம் ஒருநிலைப்படும். யோசித்து விவேகத்துடன் இருப்பீங்க. சுப செய்திகள் வந்து சேரும். உத்தியோகஸ்தர்கள் அலுவலக பணிகளில் கவனத்தை செலுத்துவீங்க. வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் லாபம் தரக்கூடிய வகையில் இருக்கும். விவசாயிகள் விளைச்சலை பெருக்குவீங்க. அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். கலைத்துறையினர் பிறரிடம் நல்ல முறையில் நடந்து நன்மதிப்பை பெறுவீங்க.